அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய தினம் மிக சிறப்பு வாய்ந்த நன்னாள். இந்த நன்னாளில் கிருஷ்ண பகவானுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகம் பெற்று உங்கள் யாவருடைய குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் மனிதநேயமும் சாந்தமும் அமைதியும் ஏற்பட கிருஷ்ண பகவானுடைய ஆசீர்வாதமும் நம்முடைய சத்குருநாதர் ஷிரடி பகவானுடைய ஆசீர்வாதத்தையும் ஒருங்கே பெற்று இந்த நாள் மேன்மேலும் சிறப்பு வாய்ந்த நன்னாளாக உங்களுக்கு அமைய ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தின் சார்பாக வாழ்த்துகின்றோம். மேன்மேலும் எம்முடைய பீடத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவான் உரைத்த சில உபதேச வழிமுறைகளை இன்று பார்ப்போம். பகவான் கூறுகின்றார், மனித பிறவியின் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க நீங்கள் இறைவனுடைய பாத கமலத்தில் மனதை செலுத்துங்கள். கடுமையான தவம் செய்தாலும் மனித பிறவியை அடைய முடியாத எமது குழந்தைகளை, அது உங்கள் ஒவ்வொருவருக்கும் விதிவசமாக கிடைக்கும் அதிர்ஷ்டமே. அதை வீணாக குப்பை தொட்டியில் போட்டு விடாதீர்கள். ஆகவே நாம் அனைவரும் கிடைத்திருக்கிற தெல்லமுதான மாபெரும் ஆதி ஆற்றலை இங்கே சத்குருவாக நமக்கு கிடைத்திருக்கின்றது. எதனையும் செய்ய வலிமை படைத்த இந்த ரத்தினத்தை, நம்முடைய சத்குருவை நாம் பெற்றதற்கு பல கோடி ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே ஷிரடி பகவானுடைய பாத கமலத்தை சரணாகதி அடைந்து அவருடைய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்குரிய தன்மைகளை பெற்றிருப்போம். ஆகவே இது எளிதானது கிடையாது. ஆகவே நாம் இந்த கிடைத்திருக்கின்ற அரிதான மனித பிறவியில் இந் நம்முடைய ஆத்மாவை மலர்ச்சி பெற செய்யக்கூடிய விஷயத்திற்காக பகவானுடைய பாத கமல கமலங்கள் சரணாகதி அடைய வேண்டும். ஒரு குரு மிக அவசியம். நம்முடைய ஆத்மா உயர்ந்த உச்சம் பெற்ற உயரிய ஆத்மாவாக மறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்றால் ஒரு சத்குருவானவர் அவசியமாகின்றது. அவர் நமக்கு மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை வழங்கி நம்முடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த கர்ம யோகியாகவும் அதே சமயத்தில் ஞான மார்க்கத்திலும் நாம் சிறந்து விளங்கி நம்முடைய சித்தத்தை சீர் செய்து அங்கே இருக்கின்ற ஆதி பரம்பொருளோடு நம்மை கொண்டு சேர்ப்பார். ஆகவேதான் பகவான் இந்த கிடைத்திருக்கிற மனித பிறவியில் நீங்கள் உயர்ந்த இறை பண்புகளோடு வாழ்ந்து நம்பிக்கை பொறுமை காத்து எம்முடைய பாத கமலங்களில் சரணாகதி அடைந்தால் முழுவதுமாக உங்களை ஒரு மிகச்சிறந்த பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார். மேலும் பகவான் கூறுகின்றார், குழந்தைகளை, நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. அது என்ன என்னவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான் அதனை பரிசீலனை செய்கின்றேன். ஆனால் அதில் உங்களுடைய நம்பிக்கை பொறுமை அவசியமாகின்றது, விசுவாசம் அவசியமாகின்றது. எம் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம் என்கின்ற தன்மையை பொறுத்துத்தான் உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் நான் மிக ஆழமாக சிந்தித்து உங்களுக்காக செயலாற்ற முடியும். ஆகவே சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திருப்பீராக என்று கூறுகின்றார். எம்முடைய சமாதியில் லட்சக்கணக்கான பக்தர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றியுள்ளேன், உங்களை மட்டும் எப்படி மறந்து விடுவேன் என்றும் கூறுகின்றார். நான் உங்களுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றேன், நம்பிக்கையுடன் பொறுமையுடனும் காத்திருப்பீராக என்றும் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, உங்களை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம். ஆகவே அதை மனதில் வைத்துக்கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையிலையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்துக் கொள்வீராக என்று கூறுகின்றார். அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம், விரக்தி, ஏமாற்றம் ஆகியவற்றால் உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் செல்ல நினைக்கக்கூடாது என்றும் பகவான் அறிவுறுத்துகின்றார். அது உன்னை அழித்துவிடும். நீ யாரையும் பழிவா பழிவாங்க வேண்டிய அவசியமும் இங்கு இல்லை. அவரவருக்கு உரிய வினைப்பயன் அவர்களை போய் சேரும் எமது குழந்தைகளே. ஆகவே நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எமக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை அசை போடுகின்றீர்கள். முதலில் அதை அந்த மன குப்பைகளை மூட்டை கட்டி எறிந்து விடுவீராக என்று கூறுகின்றார். நன்ற நன்றாக ஆழமாக கவனித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்க முடியும் என்றும் கூறுகின்றார். கவலைப்பட்டது போதும் குழந்தைகளே. இனி உங்களுடைய வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீங்கள் நெருங்கிவிட்டீர்கள். அதுவரை சற்று பொறுமையோடு நம்பிக்கையுடன் காத்திருப்பீராக என்றும் கூறுகின்றார். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீங்கள் மனம் வருந்துகிறீர்கள், வருந்தாதீர்கள். இவ்வுலகத்தில் ஏமாறாதவர்களே கிடையாது என்றும் கூறுகின்றார். ஏதோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றி கொண்டுதான் இருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் என்றும் பகவான் உரைக்கின்றார். நேர்மையாகவும் உள்ளபூர்வமாக இருக்கும் உங்களை ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய் சேரும். அதற்காக நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் பகவான் நமக்காக ஆசீர்வாதமான வார்த்தைகளை கூறிக்கொண்டே இருக்கின்றார். இதனை கேட்க கேட்க ஒரு நம்பிக்கையும் பகவான் மீது ஒரு விசுவாசமும் நமக்கு கிடைக்க பெறுவோம். அதற்குத்தான் பகவானுடைய நேர்மறையான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் மேல்மேலும் அவர் மீது உள்ள பிணைப்பினுடைய ஆழம் அதிகரிக்கும், விசுவாசம் அதிகரிக்கும், ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அதுவே நாம் பகவானோடு பிணைந்திருக்க, நீக்கமற நிறைந்திருக்க உரிய சாசனமாக வழி வழியாக அமையும். ஆகவே நீங்கள் நேர்மறையான வார்த்தைகளை அதிகம் கேட்டுக்கொண்டே இருங்கள். மேலும் பகவான் கூறுகின்றார், ஏமாற்றங்கள் விரக்தி என எதிர்மறையாய் உங்களை சூழ்கின்றது என நினைக்கிறீர்கள். கவலை கொள்ளாதீர்கள். இருளிலிருந்துதான் உதயம் பிறக்கின்றது. அதை போலவே நேர்மறை தெரிவது உங்களிடத்தில். பௌர்ணமி அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனுடைய வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம் என்றும் கூறுகின்றார். அது எவ்வாறு என்றால், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகின்றதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்றும் நிர்ணயித்து கூற முடிகின்றதா? இரண்டுமே ஒரே கால கணக்குத்தான் எமது குழந்தைகளை. வளர்பிறை தேய்பிறை என்று அவற்றை போலவே மனிதனுடைய முன்னேறுகின்ற காலமும் இருக்கும், சறுக்கின்ற காலமும் இருக்கும் என்று கூறுகின்றார். இரண்டும் இரண்டுமே காலங்களால் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது. உங்களுடைய வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன் எமது குழந்தைகளை? எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு நம்புவீராக. உங்களுடைய நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் என்றும் பகவான் உரைக்கின்றார். பாருங்கள். ஆகவே நீங்கள் யாவரும் வாழ்க்கையில் கஷ்டம், வலி, துன்பம் என்பதில் சிறிது பெரிது என எதுவும் கிடையாது எமது குழந்தைகளே. ஒருவருக்கு சிறியதா இருக்கின்ற ஒரு நிகழ்வானது மற்றவருக்கு பெரிதாக தெரிகின்றது, இன்னொருவருக்கு அது வலிகளுடையதாய் தெரிகின்றது. அதனால் மற்றவரின் விஷயங்களில் உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அது நல்லது. உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கவலை கொள்ளாமல் உங்களுடைய பாதையில் நடந்து வரும் பாதை பாலைவனமா சோலைவனமா என பயப்படாதீர்கள். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே தைரியமாக நீங்கள் செயல்பட வேண்டும். எவன் ஒருவன் அச்சப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றானோ அவனை நான் ஒரு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் பாதுகாப்பேன். சில பேர் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார்கள். முதலில் ஏதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள தயாராகுங்கள் என்றும் பகவான் உரைக்கின்றார். கவலைகளை இன்றோடு விட்டுவிடுங்கள், தேவையில்லாமல் குழம்பாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன் எமது குழந்தைகளை என்றும் பகவான் அறுதியிட்டு கூறுகிறார். எமது குழந்தைகளை நல்லவர்களுக்கு சோதனைகள் வரும் வரும் அதில் அவர்கள் தோற்றுப்போவது இயற்கை. ஆனால் அனைத்தையும் எதிர்த்து போராட வேண்டும், நிச்சயம் நீங்கள் வாழ்வில் ஜெயிப்பீர்கள் என்று கூறுகின்றார். உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீர்கள். சற்று பொறுமை, நம்பிக்கை, நிதானம், வைராகியம், உயரிய பண்புகளோடு வாழ்தல், தனக்குத்தானே ஒரு வரைமுறை வகுத்து கொண்டு அதில் நிலை பெற்றிருத்தல், இவ்வாறெல்லாம் இருந்தால் எளிதாகவே ஒரு உயர்ந்த நிலையை அடைந்துவிட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். அடைய முடியாது என்பதே இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, அனைத்தும் உம்மிடத்தில் இருக்கின்றது என்றும் கூறுகின்றார். ஆகவே நாம் அனைவரும் சற்று விழிப்புணர்வோடு நம்மை கவனித்து நம்முடைய சொல், செயல், நிலைப்பாடு, நம்முடைய எண்ணங்கள் ஆகியவற்றை சற்று விழிப்புணர்வோடு கவனித்து நம்மை மாற்றிக்கொண்டால் அனைத்தும் நம்முடைய கைவசம் வந்துவிடும் என்றும் பகவான் உரைக்கின்றார். ஆகவே இன்னொன்றையும் கூறிக்கொள்கிறேன் நமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது, பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை, சுடற்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது, பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவு அளவு என்றுமே இல்லை என்று கூறுகின்றார். நிலம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கு, கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா? இவற்றுக்கே இல்லை என்ற பொழுது உங்களுடைய வெற்றியை மட்டும் உங்களுக்கு அளவுகோல் வைத்தா கொடுப்பேன். உங்களுக்காக எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து வாழ வைப்பேன் எமது குழந்தை வருகின்றார். உங்களுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பணிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும் காலம் வந்துவிட்டது. உங்களுடைய மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் திகழும். நிம்மதி என்ற மலர் உங்களிடத்தில் இனிமேல் தன்றலாய் வசந்தமாய் வீசப்போகின்றது. நீங்கள் எதற்கும் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள் என்று கூறுகின்றார். ஆகவே சோதனைகளை தாங்கிக் கொள்வீராக. தியாகம் ஒருபோதும் வீணாவதில்லை. ஆண்டவன் தன் இஷ்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளும்படி விட்டுவிடுவீராக. மௌனமாக எல்லாவற்றையும் சாட்சியாக கவனித்துக் கொண்டிருப்பீராக என்று கூறுகின்றார். இங்கே நான் என்ற சரீர பாவனை நிலை பெறுகின்றது. நீங்கள் உங்களை கவனித்துக் கொண்டே இருந்தால் எந்த ஒரு கர்ம வினைகளிலும் மாயை சுழற்சிகளிலும் என்ன அதிர்வுகளும் செயல்படாமல் உங்களை ஒரு மிகச்சிறந்த உயரிய தன்மைக்கு இட்டு செல்லும் என்பதை பகவான் அறிவுறுத்துகின்றார். ஆகவே சற்று விழிப்புணர்வோடு உங்களை நீங்கள் கவனித்துக் கொண்டு சாட்சியாக இருங்கள் என்று கூறுகின்றார்.
ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள் எமது குழந்தைகளை. எதற்கும் ஒரு வடிகால் உண்டு. சற்று நீங்கள் அனைவரும் உங்களை கவனித்துக் கொண்டு எம்முடைய பாத கமலங்கள் சரணாகதி அடைந்துவிட்டு நான் வைத்திருக்கின்ற அனைத்து உயர்ந்த நெறிமுறைகளையும் நீங்கள் கேட்டு உள்வாங்கி அதனை பின்பற்றிட முயற்சி எடுக்க வேண்டும் என்று பகவான் உரைக்கின்றார். ஆகவே எமது சமூகத்திற்கு வந்த நீங்கள் யாவரும் வெறுங்கையோடு அனுப்ப மாட்டேன். சற்று பொறுமையாக காத்திருங்கள். உங்களுக்கான வாய்ப்பும் வசதிகளும் நிறைவேறாத ஆசைகளும் கூட நிறைவேறக்கூடிய தருணங்களும் கணங்களும் கண்டிப்பாக நான் வழங்குவேன் என்றும் கூறுகின்றார். ஆகவே எதிலும் உங்களுடைய இயல்வாழ்வு இயக்க முறைகளில் சற்று பொறுமையாக இருங்கள். விடாமுயற்சியோடு போராடுங்கள். யாரையும் பார்த்து புறங்கூறாமல், வஞ்சகத்தோடு அணுகாமல் சக உயிர் வாழ பிரார்த்தியுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையானது தடங்கல்கள் தோஷங்கள் அனைத்தும் எளிதாகவே உங்களை உங்களை விட்டு அகன்று செல்லக்கூடிய ஒரு தன்மையை பெறும். நீங்கள் ஏகத்தன்மையாக இருக்க இருக்க ஏக பண்புகளை பெற பெற சரீர பாவனை இல்லாமல் நான் என்கின்ற அகந்தையின்றி நீங்கள் எம்மோடு ஒருங்கிணைந்து உங்களை சாட்சியாக வைத்திரு வைத்திருக்க வைத்திருக்க அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். உயர்ந்த ஒரு சத்திய பாதை நோக்கி நீங்கள் பயணம் செல்ல அது ஏதுவாக அமையும் என்றும் பகவான் உரைக்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் பகவானுடைய பாத கமலத்தை சரணாகதி அடைந்துவிட்டு பொறுமையாக பகவானுடைய அனைத்து விஷயங்களையும் உள்வாங்கி கேட்டு நம்மை பண்படுத்தி கொண்டு நாம் பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைவோமாக. மேன்மேலும் பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய்.